Double eviction, Bigg பாஸின் அதிரடி முடிவு, கொளுத்து போடும் மஞ்சரிக்கு இந்த வாரம் டேஞ்சர் சோனா. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கடந்த சில வாரங்களாக மஞ்சரின் அலப்பற அதிகரித்து வருகிறது. பிரபல தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் பிக் பாஸ் நிகழ்ச்சி இன்னும் ரெண்டு வாரங்களில் நிறைவுக்கு வரவிருக்கிறது. தற்போது பிக் பாஸ் வீட்டில் பத்து போட்டியாளர்கள் விளையாடி வருகிறார்கள். கடந்த இரண்டு வாரங்களாக டபுள் எவிக்ஷன் வைத்து பிக் பாஸ் போட்டியாளர்களை வெளியேற்றி வருகிறார். அந்த வரிசையில் இந்த வாரம் மஞ்சரி மற்றும் ஜாக்லின் குறைவான வாக்குகள் பெற்று கடைசியாக இருக்கிறார்கள். கடந்த சில வாரங்களாக மஞ்சரியின் ஆட்டம் மோசமாக இருந்ததன் விளைவாக இந்த வாரம் வெளியேற போகிறார். இந்நிலையில் இந்த வாரம் நாமினேஷனில் தீபக், ரயான், ராணா, விஷால், பவித்ரா, ஜாக்லின் மற்றும் மஞ்சரி ஆகியோர் இருந்து வருகிறார்கள். இவர்களின் மக்களின் குறைவான வாக்குகள் வாயால் ஜெயிக்க முயற்சிக்கும் மஞ்சரி, ஜாக்லின் இருவருக்குமே சென்றுள்ளது. அது மட்டுமில்லாமல் பிக் பாஸ் எயிட்டில் ராணுவை தொடர்ந்து விஷாலுக்கு ஏற்பட்ட காயம், மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போட்டியாளர். அதாவது Bigg Boss eight Vijay Sethupathi தொகுத்து வழங்க விறுவிறுப்பின் உச்சமாக சென்று கொண்டிருக்கிறது. கடந்த வருடம் அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி தொடங்கப்பட்ட இந்நிகழ்ச்சியில் இருபத்தி மூன்று போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு என புதிய டாஸ்குடன் தொடங்கப்பட்ட இந்த நிகழ்ச்சி இம்மாதம் முடிவடைய எட்டவுள்ளது. போட்டி முடியும் நாட்கள் நெருங்க நெருங்க போட்டியாளர்களை குறைக்க வேண்டும் என ஒவ்வொரு வாரமும் டபுள் எவிக்ஷன் செய்து வருகிறார்கள். கடந்த வாரம் அன்ஷிதா மற்றும் ஜெஃப்ரி வெளியேறினார்கள். இதில் பிக் பாஸ் கொடுத்த ஒரு டாஸ்கின் போது ராணவிற்கு கையில் அடிபட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். கையில் கட்டு போட்டிருந்தும் தான் விளையாட்டை தொடர்வேன் என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் எவிக்ஷனுக்கு பின் பிக் பாஸ் போட்டியாளர்கள் நீச்சல் குளத்தில் என்ன செய்கின்றனர் பாருங்க. அந்த வகையில் இந்த வாரம் முழுவதும் டிக்கெட் டு ஃபினாலே செல்வதற்கான போட்டிகள் விறுவிறுப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. பிக் பாஸ் வீட்டில் இருந்து கடந்த வாரம் ஜெஃப்ரி மற்றும் அன்சிதா வெளியேறினர். இந்நிலையில் தற்போது பிக் பாஸ் வீட்டிற்குள் போட்டியாளராக இருந்து வெளியேறிய ஆனந்தி, சத்யா, ஜெஃப்ரி, அன்ஷிதா ஆகியோர் ஒன்றாக சேர்ந்து புத்தாண்டை கொண்டாடியுள்ளனர். இவர்கள் புத்தாண்டை முன்னிட்டு நீச்சல் குளத்தில் ஆட்டம் போட்ட வீடியோ தற்போது இணையத்தில் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. இதைத் தொடர்ந்து பிக் பாஸில் அழுதே காரியத்தை சாதித்த தர்ஷா குப்தா கிளாமருக்கு தான் லாயக்கு கடுப்பான ஃபேன்ஸ். அதாவது பிக் பாஸ் season eight நிகழ்ச்சி கலந்து கொண்ட தர்ஷா குப்தா அதில் அழுதே பல காரியங்களை சாதித்து வந்தார். விளையாட்டை சரியாக விளையாடாமல் போன வேகத்திலேயே திரும்பி வந்த தர்ஷா குப்தா மீண்டும் கவர்ச்சியை கையில் எடுத்து தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தை கலக்கி வருகிறார். அந்த போட்டோக்கள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. சீ தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான முள்ளும் மலரும் சீரியல் மூலம் நடிகை தர்ஷா குப்தா அறிமுகமானார். அந்த சீரியலை தொடர்ந்து செந்தூர பூவே சீரியலில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்தார். ஆனால் அவை அனைத்தும் சொல்லிக் கொள்ளும் அளவிற்கு இல்லை என்பதால் இன்ஸ்டாகிராமில் விதவிதமான போட்டோக்களை வெளியிட்டு ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். அந்த போட்டோக்களில் கவர்ச்சி தூக்கலாக இருந்ததால் இவருக்கு என்று தனி ரசிகர் பட்டாளமே உண்டு.
இன்ஸ்டாகிராமில் பிரபலமானதை தொடர்ந்து விஜய் தொலைக்காட்சிக்கு குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் குக்காக கலந்து கொண்டார். ஆனால் அங்கும் அவரால் பிரகாசிக்க முடியாமல் போனதால் போன வேகத்திலேயே திரும்பி வந்துவிட்டார். அதைத் தொடர்ந்து ருத்ர தாண்டவம் படத்தில் ரிச்சர்ட் ரிஷிக்கு மனைவியாக நடித்திருந்தார். அதன் ஓமை கோஸ்ட் படத்தில் நடித்தார். தற்போது இவரின் கைவசம் மெடிக்கல் மிராக்கிள் என்ற திரைப்படம் உள்ளது. இதையடுத்து Darsha Gupta Bigg Boss season eight நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டு பிக்பாஸ் வீட்டுக்குள் மூன்றாவது போட்டியாளராக சென்ற இவருக்கு மிகப்பெரிய அளவில் ரசிகர் பட்டாளம் இருப்பதால் இவர் வெற்றி வாகை சூடுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் வீட்டுக்குள் சென்ற தர்ஷா குப்தா எப்பொழுதும் அழுமூஞ்சியாவே இருந்து சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் அழுது காரியத்தை சாதித்தார். இந்நிலையில் ஆடியன்ஸ் கடுப்பானதால் பிக்பாஸ் வீட்டிலிருந்து வெளியில் அனுப்பப்பட்டார். பிக்பாஸ் வீட்டிலிருந்து வெளியே வந்த தர்ஷா குப்தா மீண்டும் கவர்ச்சியை கையில் எடுத்து தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கவர்ச்சி போட்டோக்களை பதிவிட்டு வருகிறார். தற்போது இவர் பீச்சில் கட்டுடலை காட்டியபடி இருக்கும் போட்டோ இணையத்தில் வைரலானது. அந்த போட்டோவை பார்த்த ரசிகர்கள் பிக்பாஸ் வீட்டில் விளையாடுவதற்கு நல்ல வாய்ப்பு கிடைத்தும் அந்த வாய்ப்பையும் சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் அங்கெல்லாம் அழுமூஞ்சியாக இருந்துவிட்டு இன்ஸ்டாகிராமில் விதவிதமான கவர்ச்சி போட்டோக்களை பதிவிட்டு வருகிறீர்களே என்றும் கவர்ச்சிக்கு மட்டும்தான் நீங்கள் லாய்க்கா என்றும் கருத்துக்களை இணையத்தில் பதிவிட்டு வருகின்றனர். பிக்பாஸ் எயிட் வீட்டிலிருந்து வெளியேறியுள்ள அன்ஷிதா மற்றும் ஜெஃப்ரி வாங்கிய சம்பளம் எவ்வளவு தெரியுமா? போன வாரம் உறவினர்கள் வருகையால் பிக்பாஸ் எயிட் வீடு மொத்தமும் சந்தோஷத்தின் உச்சமாக இருந்தது. போட்டியாளர்கள் அனைவரும் சந்தோஷமாக இருக்க வார இறுதி வந்துவிட்டது. எலிமினேஷனும் நடந்தது. அதாவது போன வாரம் பிக்பாஸ் வீட்டில் டபுள் எவிக்ஷன் நடந்தது. அன்ஷிதா மற்றும் ஜெஃப்ரி இருவரும் பிக்பாஸ் எயிட் வீட்டில் இருந்து போன வாரம் வெளியேறினார்கள். எண்பது நாட்களுக்கு மேல் பிக்பாஸ் எயிட் வீட்டில் இருந்த அன்ஷிதா ஒரு நாளைக்கு ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் சம்பளம் பேசப்பட்டு உள்ளே சென்றுள்ளார். அடுத்ததாக வெளியேறிய ஜெஃப்ரி ஒரு நாளைக்கு ரூபாய் பத்தாயிரம் பேசப்பட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார். இவை அனைத்தும் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் தமிழ் பிக் பாஸில் நடைபெற்றவை. இதைத் தொடர்ந்து கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து ஹிந்தி பிக் பாஸில் எமோஷனலான ஸ்ருதிகா. அதாவது நடிகை ஸ்ருதிகா அர்ஜுன் தற்போது ஹிந்தி பிக் பாஸில் பதினெட்டு நிகழ்ச்சியில் அதிரடி காட்டி வரும் நிலையில் ஏராளமான ரசிகர்களின் விருப்பத்திற்குரியவராக மாறியுள்ளார். விஜய் டிவியின் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் மூலம் கவனம் பெற்றுள்ள ஏராளமான ரசிகர்களுக்கு சொந்தக்காரியாகியுள்ளார் ஸ்ருதிகா. இந்நிலையில் சல்மான் கான் ஹோஸ்ட் செய்து வரும் பிக்பாஸ் நிகழ்ச்சியின் பதினெட்டாவது சீசனில் இவர் தற்போது பங்கேற்று அதிரடி காட்டி வருகிறார். தென்னிந்தியாவிலிருந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள முதல் பிரபலம் என்ற பெருமை இதன் மூலம் இவருக்கு கிடைத்துள்ளது. தன்னுடைய காதல் கணவர் மற்றும் தனது மகனை பிரிந்து இந்த நிகழ்ச்சிக்காக தற்போது அவர் மும்பையில் உள்ளார். நடிகை ஸ்ருதிகா அர்ஜுன் தேங்காய் சீனிவாசனின் பேத்தியாக சினிமாவில் என்ட்ரி கொடுத்தவர். முதல் படமான ஸ்ரீ படத்திலேயே சூர்யாவிற்கு ஜோடியாக நடித்த இவர் சில படங்களில் நடித்துவிட்டு காணாமல் போனார். பட வாய்ப்புகள் இல்லாத நிலையில் தன்னுடைய படிப்பில் கவனம் செலுத்திய ஸ்ருதிகா ஒரு கட்டத்தில் அர்ஜுன் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். சமூக வலைத்தளம் மூலம் தங்களது சந்திப்பு நிகழ்ந்ததாக ஸ்ருதிகா பேட்டி ஒன்றில் தெரிவித்திருந்தார். திருமணம் முடிந்த பின்பே இவர் ஒரு பிசினஸை துவங்கி வெற்றிகரமாக வலம் வந்ததாகவும் கூறியிருந்தார். இந்நிலையில் நீண்ட ஆண்டுகள் கழித்த இவர் மீண்டும் விஜய் டிவியின் குக் வித் கோமாளி நிகழ்ச்சி மூலம் மீண்டும் தன்னை வெளிப்படுத்திக் கொண்ட இவர் தன்னுடைய ஸ்மைல், ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் உள்ளிட்டவற்றால் அதிகமான கவனத்தை பெற்றார். டைட்டிலையும் தட்டி தூக்கினார். இந்த நிகழ்ச்சி இவரை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்றது. தொடர்ந்து விஜய் டிவியின் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தன்னுடைய சேட்டைகளால் ரசிகர்களை அதிகமாக கவர்ந்த ஸ்ருதிகா தமிழில் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் இணைவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஹிந்தி பிக்பாஸ் நிகழ்ச்சியில் என்ட்ரி கொடுத்தார். நடிகர் சல்மான் கான் ஹோஸ்ட் செய்து வரும் இந்த நிகழ்ச்சி பதினெட்டாவது சீசனாக நடந்து வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள முதல் தென்னிந்திய பிரபலம் என்ற புகழும் ஸ்ருதிகாவுக்கு கிடைத்துள்ளது. இதனிடையே சக போட்டியாளர்களை மட்டுமில்லாமல் பிக் பாஸையே தமிழில் பேச வைத்து அசரடைந்தார் ஸ்ருதிகா. சல்மான் கானின் தீவிர ரசிகை என்று தன்னை அறிமுகம் செய்து கொண்ட இவர் துவக்க நிகழ்ச்சியில் அவரது காலில் விழுந்து வணங்கியதும் நடந்தது. தனக்கு காஃபி கொடுக்கவில்லை என்று பஞ்சாயத்தும் செய்திருந்தார். விரைவில் என் கார்டு போடவுள்ள இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து பல நாட்களாக தாக்குப்பிடித்து வருகிறார் ஸ்ருதி. இந்நிலையில் தற்போது நிகழ்ச்சியில் ஃப்ரீஸ் டாஸ்க் நடந்து வரும் சூழலில் அதில் சிறப்பாக விளையாடி வருகிறார் ஸ்ருதிகா. இந்த டாஸ்கில் பங்கேற்க வந்த தன்னுடைய கணவர் அர்ஜுனை பார்த்ததும் ஓடி வந்து குதித்து அவர் மீது தாவி ஏறிக்கொண்ட ஸ்ருதிகா அவரை கட்டிப்பிடித்து முத்தங்களை கொடுத்தார். சில நிமிடங்கள் இருவரும் உணர்ச்சி வசப்பட்டு கண்ணீர் விட்டதையும் பார்க்க முடிந்தது. நிகழ்ச்சியில் ஸ்ருதிகாவின் மகனும் வந்த தருணம் உணர்ச்சி பூர்வமாக இருந்தது. இது போன்ற பிக்பாஸ் அப்டேட்டுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் கஜிதா.